அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம் அழைக்கப்படவில்லை, போராடவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லி. கானான் தேசத்திற்கு அழைக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அழைக்கப்பட்டவர்கள்தான். ஆனால் அவர்கள் போராடவும் அழைக்கப்பட்டவர்கள் என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் அங்கே தேவன் வெறுக்கின்ற விக்கிரக வழிபாட்டு முறை இருந்தது, பாவமான பலவித பழக்கங்கள் இருந்தது, அசுத்தமான வாழ்க்கை முறைகள் இருந்தன. அவைகளால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டு விடாமல் கடுமையாக போராட வேண்டிய தேவை அங்கு இருந்தது. அவர்கள் பாவமான சூழ்நிலைக்கு எதிராக போராடி தங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டால்தான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கானானுக்கு சென்றார்களே அன்றி பாவமான நிலைகளுக்கு எதிராக போதிய அளவு போராடாமல் அந்த தேசத்தின் தவறான சூழ்நிலைகளோடு இசைந்து வாழ்ந்தார்கள். அதன் விளைவாக ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க அழைக்கப்பட்டவர்கள் சாபங்களுக்கு பங்காளிகளானார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையும் அப்படியே, அது ஆசீர்வதிக்கப்படுவதற்கான வாழ்க்கையே. ஆனால் அங்கே நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. தவறான உலக பிரகார வாழ்க்கை முறைகளுக்கு எதிராகவும், நம்மிலிருந்து தோன்றும் தவறான சுபாவ நிலைகளுக்கு எதிராகவும், பாவங்களில் விழ தூண்டும் சாத்தானுக்கு எதிராகவும் நாம் தேவ பலத்தினால் போராட வேண்டியது அவசியம். அவைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இசைந்து போனால் கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் தூரமாகி போகும், சாபங்களோ விரைந்து வந்து சேரும். பிரியமானவர்களே, நாம யோசேப்பை போல கர்த்தருக்கு எதிரான பாவ நிலைகளுக்கு எதிராக தீவிரமாக போராடவும் முன் வர வேண்டும். ஆசீர்வாதங்களுக்கான ஒரு போராட்டம் போராட நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.